மண்ணில் சேதுபதி சீமையாண்ட தலைமகள், சேதுபதி சீமையாண்ட தலைமகள், இந்த தேசமெல்லாம் கருணை காட்டும் பெருமகா. பக்தி உள்ளம் பெருகுதங்கே பசும்பொனில், நம் பாரதமே புகழ் விளங்கும் தமிழ் மண்ணில். சேதுபதி சீமையாண்ட தலைமகள், சேதுபதி சீமையாண்ட தலைமகள், நம் தேசமெல்லாம் கருணை காட்டும் பெருமகா. பக்தி உள்ள பெருகுதங்கே பசும்பொனில். தென்னகத்தில் புகழ் விளங்கும் தேச தலைவரே, நம் தேசமெல்லாம் நிலை நாட்டும் தெய்வ மலர்களே. தென்னகத்தில் புகழ் விளங்கும் தேச தலைவரே, நம் தேசமெல்லாம் நிலை நாட்டும் தெய்வ மலர்களே. மறவர் குல மண்ணில் பிறந்த மாணிக்க சுடரே, மறவர் குல மண்ணில் பிறந்த மாணிக்க சுடரே, உன்னை மறக்க என்னால் முடியவில்லை மக்கள் தலைவரே, உன்னை மறக்க என்னால் முடியவில்லை மக்கள் தலைவரே. பக்தி உள்ளம் பெருகுதங்கே பசும்பொனில். கோவிலாக சிலையை கட்டி பூசை நடக்குது, தேவர் குலத்தினிலே மலர்ந்த மலர்கள் மனதில் மணக்குது. கோவிலாக சிலையை கட்டி பூசை நடக்குது, தேவர் குலத்தினிலே மலர்ந்த மலர்கள் மனதில் மணக்குது. முடிசூட மன்னர் என்று உலகம் போட்டுது, முடிசூட மன்னர் என்று உலகம் போட்டுது. முத்துராமலிங்க தேவரை நான் வணங்கி வருகுது, முத்துராமலிங்க தேவரை நாம் வணங்கி வருகுது. பக்தி உள்ள பெருகுதங்கே பசும்பொனில், நம் பாரதமே புகழ் விளங்கும் தமிழ் மண்ணில். சேதுபதி சீமையாண்ட தலைமகள், சேதுபதி சீமையாண்ட தலைமகள், நம் தேசத்திலே கருணை காட்டும் பெருமகா. பக்தி உள்ள பெருகுதங்கே பசும் பொன்னில். நன்றி நன்றி, வணக்கம். வாங்க மாமா.
கல்லு SR Vilvalingam Poopandi அன்னார்கள் தீபிகை திருமகன் தேவராய பாடலை பாராட்டி ரூபாய் 101 அன்பு பெருமை சித்த அன்பு அன்னார்கள் நன்றி வணக்கம். கோவிந்த நாம் சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம் தனில் பெருமாலயம் பெருமாலயம்.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாளையும் பெருமாளையும் நாராயணா எனும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே திருமலை.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
யானவள் சங்கு சக்கராயுதம் துதிப்பார்க்கு அருள்கின்ற திருவேங்கடமும் திருவேங்கடமும்.
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிதம் தேவாமிதம்.
சித்திகளை தரும் முக்தி கொடுத்திட சக்தி படைத்த மலை,
சித்தி அளித்திர புத்தி கொடுத்திர சக்தி படைத்த மலை.
தேவர்கள் பூவர்கள் யாவரும் வேண்டிடும் சேட நினைத்த மலை,
தேவர்கள் மூவரும் யாவரும் சேர்ந்து சேரர் அழைத்த மலை.
தத்துவ வேத முறைத்தோர் சாரதி நித்தம் வாழுமலை,
அது நித்தம் வாழும் மலை
என் தாயினும் இனியவர் தூயவள் மாயவள் ஆளும் ஏழு மலை.
ஏழு மலை.
நாராயணே நாராயணே ஹரி ஓம் நமோ நாராயணே. இந்த புவியானது அத்திப்பழம் முடிகிறது. அதடங்கிய வித்துக்கள் போல அமைந்துள்ளது அண்டங்கள். இந்த அண்டங்கள் 1008 கூடியது ஒரு புவனம். இப்படி 2114 புவனங்கள் கூடியது ஒரு சாகரம். சாகரமா? சாகரம் என்றால் என்ன? சாகரம் என்றால் கடல் என்று அர்த்தம். இது போன்று 7 கடல்கள் கொண்டது ஒரு பதம். பதமா? பதம் என்றால் என்ன? பதம் என்றால் சொல் அல்லது வார்த்தை என்று பொருள்படும். இது போன்று 814 வார்த்தைகள் கொண்டது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தில் அடங்கியிருக்கும் 1271 கோடியே 62,94,976 அண்டங்களிலும் என்னை அறியாதவர்களே கிடையாது. காரணம், நாரதர் வந்துவிட்டால் அமைதியின்றி கழகத்தின் புழுக்கம் ஆரம்பமாயிட்டான அர்த்தம். இருந்தாலும் என்னுடைய கழகம் உலக நலனுக்காக வலிமைக்கு வழக்கில்லை என்று எளியோர் இழிந்து வரும் சமயம் அதற்கு வழக்குரைத்து எளியோரின் நலன் கண்முடைய கழகத்தின் விளைவாகும். இதை அறிந்தவர்களும் தேவாதி தேவர் முதல் மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மூவருமே என்னை கண்டால் அஜு நடுங்குவர்.
முடிக்கிற
நாரதர் கழகம் நன்மையில் முடியும் என்பது அவர்களுக்கு தெரியும். இப்படி திருஸ்ரீ ஒரு கழகமாவது செய்யாவிடில் என்னுடைய சிரசானது ஆயிரத்தெடுத்து கூட இது எனது தமையின் தக்க நட்ட சாபம். அந்த சாபம் என்னை பற்றி கொண்டால்தான் நான் இன்னும் ஓம் நமோ நாராயண நமோ, ஓம் நமோ நாராயண நமோ, ஹரி ஓம் நமோ நாராயண நமோ என்னும் தாரக மந்திரத்தை என்னுடைய ஜீவ ஆதரவாக கொண்டு வாழ்ந்து வருகின்றேன். என்ற அதிகாலையில் எனது நித்திய கர்மாஷ்டாங்கம் முடித்துவிட்டு அங்கிருந்து நேராக கைலாயம் சென்று அங்கே ஆனந்தமாக எனது பூத கணங்களுடனும் சித்திரம் வீற்றிருக்கக்கூடிய உமா மகேஸ்வரனை கண்டு அவர்களின் ஆசியம் பெற்று அதன் பின் 1100 காதரபப்புள்ள திருப்பாற்கடலில் 1000 படமுடைய ஆதிசேஷனை சனித்திருக்கின்ற எனது பாட்டனாகிய நாராயணா லட்சுமி சுமதரை கண்டு அவர்களின் ஆசியம் பெற்று அதன் பின் சத்தியலோகம் சென்று அங்கே 1000 இதழ்கள் கொண்ட நீலத்தாமரை அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய தந்தையாக பிரம்மதேவனையும் எனது அன்னை கலைவாணியும் கண்டு அவர்களின் ஆசியம் பெற்று அதன் பின் என்று எம்முடைய தொழிலின் காரணமாக இப்புவி உலகின் தென் திசையில் வெள்ளிமலை சாரலிலே வந்து கொண்டிருக்கின்றேன். ஆஹா, கதிரவன் உதயமாகி கடந்து விட்டது நாளிகை கலகம் நடத்துவதற்கொண்டும் அறிகுறு விடுவலையே. காரணம் என்னவாக இருக்கும்? வினைகள் தீர வேண்டும் என்றால் அந்த விநாயகன் நினைக்க வேண்டும். ஆனை முகத்தோன் ஐந்து கரத்தோன் அந்த வேழமுகத்து விநாயகன் நினைத்து விட்டால் நடக்க வேண்டிய காரியங்கள் அத்துணையும் நிச்சயம் நிறைவேறும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அந்த கணபதியை தொழுதுவிட்டு பிறகு மற்றதை பற்றி யோசிக்கலாம்.
பாருங்க, மேடையில் நாரதர் நடத்தி கொண்டிருக்கும் மதுரையைச் சேர்ந்த சந்தனகுமார் அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
பொன்னாடை போர்த்தி புகழாரம் சுட்டியே மாபெரும் கிராமத்தார்களுக்கு என் சார்பாகவும் எங்கள் இசைக்குழுவின் சார்பாகவும் இந்த நாடகத்தை நல்லதொரு முறையில் அமைத்துக் கொடுத்த அன்பண்ணார் எஸ்.எம். காளிமுத்து அவர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி நன்றி. அந்த கைதட்டிய இரு உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி.
ஆமா.
பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், இந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
ஓம் ஓம் ஓம்.
பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். அல்லல்வோம் பல்வினை போம் தொல்வினை போம்
அல்லல் போம் வல்வினை போம் தொல்வினை போம்.
ஆள் ஆலையில் துயில் போலில் மருமகனான ஞான பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். வேழமுகம் கொண்ட வடிவானவள் மகா விஸ்வசீரக சிறுவேதியல்
வேலமுகம் கொண்ட வடிவானவள் மகா விச்சுவின் சீரங்க திருவேலியில்
பாலும் தெளிதேனா இனிக்கின்றவள்
பாலும் தெளிவேனால் இனிக்கின்றவள்.
படிப்பதற்கு அறிவை அள்ளி கொடுக்கின்றவள் ஞான பிள்ளையார் சுழி போட்டு
எழுதிடுவோம் எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
கண்கண்ட முதல் தெய்வம் தாய் தந்தைதான் என்று காட்டியவள் ஞானம் ஊட்டியவள்.
கண்கண்ட முதல் தெய்வம் தாய் தந்தை தான் என்றும் காட்டியவன் யானோ மூட்டியவள்.
என்னும் எழுத்தும் இரு கண்களென்றே,
என்னும் எழுத்தும் இரு கண்களென்றே
என்னும் எழுத்தும் இரு கண்களென்றே வாழ்வில் ஏற்றம் சொன்ன அவை பாட்டி போற்றுகின்ற ஞான
துளி போட்டு எழுதிடுவோம் எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
கணபதியை தினம் தொழுவோமே, உயர் கல்வி செல்வம் வீரம் பெறுவோமே.
கணபதியை தினம் தொழுவோமே உயர் கல்வி செல்வோம் வீரம் பெறுவோமே.
மனதிலும் செயலிலும் ஆரோக்கியம்
மனதிலும் செயலில் ஆரோக்கியம்
என்றும் மாறாத பேரில் சௌபாக்கியம் தரும் பிள்ளையார் சுழி போட்டு
எழுதிடுவோம் எந்த பிழைகளும் இல்லாமல்
உயர்ந்திடுவோம்.
உயர்ந்திடுவோம், உயர்ந்திடுவோம்.
உயர்ந்திடுவோம்.
நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உள்ளங்களுக்கு நன்றி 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 நன்றி. அந்த கணபதியை தொழுது விட்டோம். இன்றைய கழகத்திற்கான உபாயமும் கிடைத்துவிட்டது. இருந்தாலும் இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு சிறப்புகரமாக இருக்கிறது தெரியுமா? ஆஹா, பொத்துக்குழுக்கும் புஞ்சோலைகளும் பொஞ்சு வழியும் நீரோடைகளும் பாய்ந்தோடும் ஆறுகளும் பாடிக்குழாமன்ற பறவைகளும் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கிறது தெரியுமா? அடடடடா. சிதறி விழும் அருவி, சில்லென்று விஷம் தென்றல் காற்று இதயத்தை இதமாக தொட்டுச் செல்கின்றதே. இப்பேற்பட்ட மகத்துவ பூமி பற்றி வர்ணித்தால் எப்படி இருக்கும்? வர்ணித்து பார்க்கலாமா?
நதியோரம்,
நதியோரம் நாணம் கொண்டு நாடல் ஒன்று நாட்டியம் ஆடுது மெல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரம்
நதியோரம் நீயும் ஒரு நாடல் என்று நூலிடை என்னிடம் சொல்லு, நானந்த ஆனந்தம் என் சொல்லு, நானந்த ஆனந்தம் என் சொல்லு. நதியோரம் வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு மூடுவதென்ன, மழையை மூடுவதென்ன?
வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு மூடுவதென்ன, மலையை மூடுவதென்ன?
முகில்தானோ துகில்தானோ
துகில்தானோ துகில்தானோ
சந்தனக்காடு இருக்கு, தேன் சிந்திர கூடு இருக்கு, தென் வேண்டுமானால் வேண்டுமா நீ என்னை கைகளில் அல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரம்
லுலுலு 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 லுலுலு. தேயிலை தோட்டம் இவள் தேவதை ஆட்டம், துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன?
தேயிலை தோட்டம் இவள் தேவதையாட்டம், துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன
பனி தூங்கும் பசும் புள்ள
பனி தூங்கும் பசும்புள்ளே
மின்னது முன்னாட்டம் நல்ல முத்திரை பொன்னாட்டம் கார்காலத்தில் ஊர்கோலத்தில் காதலல் காதலி செல்ல நான் ஆனந்தம் என் சொல்லு நதியோரமும்
நாணம் கொண்டு நாடல் கண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல.
நான் ஆனந்தம் என் சொல்லு, நான் ஆனந்தம் என் சொல்லு, நான் ஆனந்தம் என் சொல்லு.
லா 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 லா.
நன்றி நன்றி. அந்த ஒரு உள்ளத்துக்கு மட்டும் நன்றி நன்றி. கை தட்டியவர்களுக்கும் நன்றி, தட்டாமல் இருப்பவர்களுக்கும் நன்றி, தட்டலாமா தட்ட வேண்டாமா என்று யோசனை பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கும் நன்றி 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 நன்றி. இப்பேற்பட்ட ஒரு சிறப்பு இடத்திற்கு வந்திருக்கின்றோம். தாய்மார்களும் தட்டிக் கொண்டிருக்க அவர்களுக்கும் நன்றி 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 நன்றி. குட்டி பார்க்கும் குடி பார்க்க படையில் பெட்டை பார்க்கும் தென்பாகும் பாகுமுற்ற நெஞ்சே நாரணனை கண்டுகளை பார்க்கு. நாரம் என்றால் நீர், அகிலம் என்றால் உறைவிடம். அன்பிற்கு ஒருவருமான எம்பெருமான் சிவன் நாராயண மூர்த்தியின் அவதாரத்திலே அவனது ஆனந்த கண்ணீர் உதயமான அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்னும் மங்கர்கள் சிவர சம்ஹாரத்திற்கு பிறகு தேவ சேனாதிபதியான எம்பெருமான் முருகவேலன் அந்த அமிர்தவல்லியை தென்பர்களிடத்து வைத்து திருமணம் செய்து கொண்டான். சுந்தரவல்லியோ அரூபமாக காட்டில் ஐந்து தெரிந்து மான்பேட்டில் கருவாகி மானிட வடிவமாகி வள்ளியாக பிறந்து வனத்திலே திணை காத்து எல்லாம் வல்ல முருகனுக்காக ஆறு தந்தல் வாழ்க, ஆறு முகமு வாழ்க, வெப்பக சர்வேல் வாழ்க, குக்குட வாழ்க, ஜெபர மைய வாழ்க, மாசரா மணியே வாழ்க என வாழ்த்தி வணங்கி அவனோடு இணங்கி நல்லபடியாக வாழ்க்கையை பேரின்பப்படுத்தும் நோக்கத்திற்காக அந்த பெண்மணியால் இங்கே பசித்திரு தனித்திரு விழித்திரு என்று விரதம் இருந்து கொண்டு பார்த்திருக்கிறது. அவள் எப்படிப்பட்ட விரதம் இருக்கிறாள் என்று சற்று எண்ணி பார்க்கலாமா?
பாப்போமா?
அதோ வாராண்டி வாராண்டி வில்லெந்தி ஒருத்த எல் மீது வானம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்வானம்மா.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்து ஒருத்தே மீது தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்லானம்மா.
உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்த எல் மீது வானம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்வானம்மா. நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா?
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா?
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ என்று எப்போது நான் இல்லையே.
உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அதோ வார
கண்ணாக அது வாராண்டி வாராண்டி வெள்ளேந்தி ஒருத்த மீதேதானம்மா.
வாழைப்பு பெண்ணாக வடிவானதோ வாடைக்கு சுகமாக வருகின்றதோ.
வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ வாடைக்கு சுகமாக வருகின்றதோ.
என்னாலும் உன் மேனி பொல்லல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா.
என்னாலும் உன்மேனி பொன்னல்லவா, எதுவாக கதை சொல்லும் கல்லல்லவா.
உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அதோ வாரா.
அத வாராண்டி வாராண்டி வெள்ளேந்தி ஒருத்தே மீதேதானம்மா.
ஆஹா சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா.
சிற்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் சேர்க்கவா.
எப்போது கேட்டாலும் தருவேனம்மா, எங்கே நீ இருந்தாலும் வருவேனம்மா.
எப்போதும் கேட்டாலும் வருவேன் அம்மா, எப்போது இருந்தாலும் தருவேன் அம்மா.
உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக.
கண்ணாக.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
கைதட்டி அனைவருக்கும் நன்றி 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 நன்றி. இப்படி காத்து கொண்டிருக்கின்றாள். இருந்தாலும் எடுப்பென்று சொன்னால் அதற்கு ஒரு எதிர்ப்பு தேவை. இவள் அதற்கேற்ற பாவை. இங்கு யாராவது செய்கிறார்களா சேவை என்பதை எதிர்பார்த்து அதன் பிறகு நமது கழகத்தை துவங்கலாம்.
தேவை
என்ன சோ பெரிய கொள்ள கூட்டமே உள்ள கிடக்கும் போல இருக்கேன். மனதை கொள்கின்ற கூட்டம். ஆஹா, ஏகப்பட்ட கூட்டம், எப்பேற்பட்ட கூட்டம், அழகான கூட்டம், அன்பான கூட்டம், அதுவும் அமைதியான கூட்டம். ஆனாலும் சோ அற்புதமான கானம். இதை கேட்டவுடன் இங்கு உள்ளவர்களுக்கு பிறக்க வேண்டும் நல்லதொரு ஞானம். அந்த பெண்மணிக்கு உண்டு தன்மானம். அடடா, இந்த இன்னிசை கேட்கும் பொழுது துள்ளாத மதம் துள்ளும் என்பதற்கு எல்லவும் சந்தேகமில்லை. இருந்தாலும் இந்த இன்னிசை பாடுகின்ற வள்ளியாகப்பட்டவள் என்ன அழகாக இருக்கின்றாள், எப்பேற்பட்ட அழகாக இருக்கின்றாள் என்று எண்ணி பார்க்கும் பொழுது சரிகை கிரிகை ஞான யோகம் என்று சொல்லக்கூடிய சதுர்வேதத்தின் குட்டி இந்த கானகத்திற்கு உரியவள் தாந்தா மதனை காட்டி அதோ அதோ அந்த பரன் மீது அமர்ந்திருக்கின்றாள் ஒரு சீமாட்டி. அன்னவளை காண வேண்டும் பேட்டி. அந்த பிறகு செல்வேன் அவளை கந்தவிடும் கோட்டி. அதற்கு முன் என்ன அழகாக இருக்கின்றாள், எப்பேற்பட்ட அழகாக இருக்கின்றாள், சற்று எண்ணி பார்க்கலாமா? நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ,
மானினமும் மீனினமும் மயங்குகின்ற விழியோ. புருவம் ஒரு வெள்ளாக, பார்வையொரு கணையாக,
புருவம் ஒரு வில்லாக பார்வையொரு கணையாக,
பருவம் ஒரு களவாக போர் தொடுக்க பிறந்தவளும் குறுநகையில் வள்ளத்தில் குழி விழுந்த கன்னத்தில்
குறுநகையில் வண்ணத்தில் குடிவில் கண்ணத்தில்,
வெண்கலையை தான் எடுத்து கொடுப்பதெல்லாம் இவள்தானோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ,
பவளமென விரல் நகமும் பசுந்தளிர் போல் வளைக்கரமும்
பவளம் ஒரு விரலகமும் பதிதளில் போயிரு கரமும்
தேன்கனிகள் இருபுறமும்
தாங்கி நிற்கும் பூங்கொடியோ
தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியும் ஆழ்கடலில் சங்காக நீர்கொழுத்தில் அமைந்தவனோ
நீங்கத்தில் அமைந்தவன் ஆட்கடலில் சங்காக நீங்கடத்தில் அமைந்தவனோ
யாழிசையில் மொழியாகவே வாய்மொழிதான் மலர்ந்தவளோ. நிலவு ஒரு
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ
செங்கதிரில் ஒளிகெடுத்து சந்தனத்தில் உடல் கொளுத்து.
செங்கதிரில்.